நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, கௌதம் வந்து எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து இந்திரா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி என்னென்னு பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த கிரண்யாவோட ஹஸ்பண்ட் சேகர் இருக்கார்ல, அவரை வந்து விசாரிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க சொல்கிறாங்க, இந்திரா வந்து கேட்குறாங்க, சொல்லுங்கள் உங்கள் ஒய்ஃபை விட்டு ஏன் பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து நிறைய பொய் சொல்கிறா, அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு இருக்கா, அதனால தான் எனக்கு வந்து அவளுக்கு எனக்கு செட் ஆகலை, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் இப்படிலாம் பண்ணாத அப்படின்ட்டு, அவள் வந்து இது தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ரவுடிங்க கூடலாம் கான்டாக்ட் இருக்குது, அதனால தான் எனக்கு பிடிக்கலை, நான் வந்து விலகி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம இந்திரா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இவரானு அவங்க ஒய்ஃப் வந்து இப்படி பணத்துக்காக எதுனாலும் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டே சொல்கிறாங்க, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா கிரண்யா தான் தப்பு பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திரா சொல்கிறாங்க. உடனே எதிர் தரப்பு வக்கீல் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து சேகரை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி விசாரிங்க நீதிபதி சொன்ன உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் வந்து விசாரிக்காரு. நீங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து எத்தனை மாதமாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே சேகர் வந்து சொல்கிறாரு, ஒரு ஆறு மாதமாக பிரிஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறு மாதமாக பிரிஞ்சிருக்கீங்களா, இது போதாதா இவரானார், ஆறு மாதமாக பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க ஒய்ஃப் மேலே வந்து கோவம் இருக்கும், அந்த கோவத்தில் தான் இவர் வந்து இப்படி பொய் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நீதிபதி யோசிச்சுட்டு சொல்கிறாரு, ஆமாம் இந்திரா அவர் சொல்கிறதும் கரெக்டு தானே, கண்டிப்பாக வந்து இந்த இவர் வந்து பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குல்ல அவங்கள அவங்களோட ஒய்ஃப் மேலே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இந்திரா வந்து ஒரு ஃபைல் மாதிரி கொடுக்காங்க. அந்த ஃபைலை வந்து பாருங்கள் இவரான, இதுக்கு முன்னாடி கிரண்யா வந்து ஆறு இடத்துல அரெஸ்ட் ஆகிருக்கா, இது மாதிரி நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதெல்லாம் பரட்டி பார்க்குறாங்க. பார்த்த உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் அதுக்கும் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி என்ன வேணால் நடந்துட்டு போட்டோம், இதுக்கு முன்னாடி அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், ஆனால் இந்த கேஸில் வந்து கிரண்யா மேலே வந்து அப்யூஸ் பண்ணியிருக்காரு கௌதம். அதாவது சந்தர்ப்பம் கிடைக்கிற வரைக்கும் தான் எல்லாருமே நல்லவங்க, கிடச்சிருச்சுன்னா அவங்க கெட்டவங்க தான், அதனால் வந்து கௌதம் சந்தர்ப்பம் கிடச்சிருச்சு, அதனால் அவர் வேலையை காட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நீதிபதி வந்து கேட்காங்க, ஆமாம் இந்திரா உங்களோட ஹஸ்பண்ட் வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே ஒரு பென்ட்ரைவ் மாதிரி ஒன்று இருக்குது, அதை கொடுக்காங்க. இந்தாங்க இதை போட்டு பாருங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவர் அதை போட்டு பார்க்காரு. அதை போட்டு பார்த்தா ஒரு பொண்ணு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்குது, உருகி உருகின்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த சாங்க்கு வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்குது. பேக்ரவுண்டில் பார்த்தா அன்றைக்கி வந்து இன்டர்வியூவில் நடந்த சீன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கௌதம் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசினது, அந்த க அந்த பொண்ணு வந்து கிரண்யா பொண்ணு வந்து நடித்தது, அதெல்லாம் அந்த வீடியோவில் இருக்குது. அதை பார்த்தோன்னே நீதிபதி வந்து ஷாக் ஆகிட்டாங்க. உடனே அதை உடனே எதிர்த்தரப்பு வைக்கிற ஐயா அதை நானும் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அதை வாங்கி பார்க்காங்க. பார்த்தா எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக். இந்த வீடியோ பார்த்தாலே தெரியுதா யார் தப்பு பண்ணியிருக்கான்னு, கௌதம் வந்து தப்பு பண்ணலை எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திரா வந்து காமிச்சிடுறாங்க எல்லாரும் முன்னாடியும். உடனே நீதிபதியும் அதை ஏற்றுக்கிட்டு உடனே இந்த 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 கேஸ்லேருந்து நான் வந்து கௌதம் வந்து விடுதலை பண்ணுறேன், கௌதம் வந்து எந்த தப்புமே பண்ணலை, கௌதம் வந்து நிரபராதி அப்படின்னு சொன்னோடனே குடும்பத்தில் எல்லாருக்குமே பயங்கரமான சந்தோஷம்.
நம்ம ராகினிக்கும் கதிருக்கும் பயங்கரமான கோவம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இந்த அதாவது கணவனுக்காக சூப்பராக வாதாடின நம்ம இந்திரா வந்து நான் வந்து பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம ஜான்சிக்கு வேறு தலைகுனி தலைகுனி வச்சுட்டாங்க. அவங்க வேறு நீதி நேர்மைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, கடைசியில் அவங்க நினச்சதெல்லாம் தப்பாக போச்சுல, அவங்க பக்கத்தில் தலைகுனிகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இந்திரா கௌதம் எல்லாருமே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ரொம்ப thanks Indira அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடு கௌதம், இது என்னோட கடமை தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கடுத்து நம்ம ஜெயா வந்து கட்டி பிடிச்சி எல்லாருமே அந்த இடத்துல ஒரு எமோஷ்னலாக சீன் எல்லாம் காட்டிட்டு அதுக்கடுத்து வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அந்த ஆயம்மா இருக்காங்கல்ல, குழந்தை திருந்தாங்கல்ல, அந்த ஆயம்மாவை காட்டுறாங்க. அவங்க எப்படியோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஒடியாந்துடுறாங்க. பின்னாடி ரவுடிங்க வேறு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. வீட்டில் வந்து குழந்தைய பார்த்தா குழந்தைய காணும். ஏன்னா குழந்தைய வந்து காவியாவோட குழந்தைய இவங்க தான் வச்சுருந்தாங்க. அந்த குழந்தைய கொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஜேபி வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த ஆயம்மா வந்து கொல்லாமல் வீட்டில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்தவொடனே குழந்தைய காணும்னு சொன்னோடனே பயந்து போய் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணுது. ஹஸ்பண்ட் ஃபோன் எடுக்கல. ஐயையோ குழந்தைய வேறு காணுமே, இவரையும் காணுமே, எங்கேயோ தூக்கிட்டு போயிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க. அவர் எடுக்கவே இல்லை. அவர் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாரு, அந்த குழந்தைய தூக்கி கொண்டு போய் குழந்தை இல்லாதவங்களுக்கு விற்று பெரிய காசு பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து குழந்தைய வாங்க ஒருத்தவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போயிடுவோன்னு சொல்லிட்டு திருப்பி கடைசியில் ஃபோனை போட்டோன்னே கடைசியில் எடுக்காரு. என்னடி ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எங்கே குழந்தைய காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, குழந்தைய நான் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஜேபி ஐயா என்ன சொன்னார், குழந்தைய கொண்டு வந்தேன்னு சொன்னார். ஆனால் அந்த குழந்தைய வந்து நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்கும், அதை வாங்கிட்டு வா, நீ முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதெல்லாம் அந்த துரத்திட்டு வந்த ரவுடி இருக்காங்கல்ல, அந்த ரவுடியை வந்து ஜன்னல் வழியாக வந்து எட்டி பார்த்துடுறாங்க இவங்க ஃபோனில் பேசுகிறதெல்லாம். ஐயோ அந்த பாய் மனுஷன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு வந்து அந்த ஆயம்மா வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த ரவுடியை வந்து அங்கிட்டு உடனே, ஓ குழந்தை இங்கே இல்லை, அப்போனா அவன்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் பிடிப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரவுடியை போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து இந்திரா வீட்டில் வந்து கௌதம் வந்து ரிலீஸ் ஆகி வந்திருக்காருல்ல, அதனால எல்லாருமே தலைக்கு எண்ணெய் வச்சு குளித்து கௌதமை குளிப்பாட்டி கொண்டு வராங்க இந்திரா. உடனே இந்த இந்திரா வந்து ஜெயா கிட்ட சொல்கிறாங்க, அத்தா நீங்கள் சொன்ன மாதிரி தலைக்கு எண்ணெய் வச்சு கௌதமை குளிப்பாட்டிட்டேன், அதுக்கடுத்து வந்து சாமி கும்பிடுங்க, நீங்கள் சாமி கும்பிட்டு திருநீர் பூசுங்க கௌதமுக்கு, அதுவே கௌதமுக்கு வந்து மிகப்பெரிய பலமாக இருக்கும், சாமியோட துணை வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து நல்லா சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு திருநீரெல்லாம் பூசி விட்றாங்க. பூசி விட்டுட்டு போகக்கூடாதுக்கெல்லாம் போயிட்ட கௌதம், இனிமேல் நீ வந்து இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருநீரெல்லாம் பூசி விட்றாங்க. மறு சீனில் வந்து எல்லாருமே ஹாலில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்திரா வந்து கேட்காங்க, அக்கா எங்கக்கா அம்மாவையும் அப்பாவையும் காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கௌதம் வந்து ரிலீஸ் ஆகணும்னு ரிலீஸ் ஆகிட்டாருன்னு சொன்ன உடனே அவங்க நேர் கோயிலுக்கு போயிட்டாங்க, சுபா அக்காவை கூப்பிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம ராமச்சந்திரன் சொல்கிறாரு, நம்ம சம்மந்திக்கு ஆம்பளை குழந்தை இல்லைல்ல, அதனால வந்து கௌதம் வந்து கொ குழந்தையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து அப்படியெல்லாம் ஐஸ் வச்சாதான் நம்ம அம்மா அந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெயாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே வர ராகினி வாயை வச்சுட்டு சும்மா இரு, இப்போ தான் கௌதம் வந்து ரிலீஸ் ஆகிட்டு வந்திருக்கான், அதுக்குள்ளே வேறு எதுவும் பிரச்சனை வந்து கொண்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மா அத்தை இதோட பிரச்சனை ஒன்றும் தீரலை அத்தை, இனிமேல் தான் நமக்கு வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் ஆரம்பமாகுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.